தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யுங்கிற எண்ணமோ உணர்வோ சிந்தனையோ நம்மளுடைய முதலமைச்சருக்கு இல்லை. அப்படி யார் சொல்லியிருக்கிறாங்க? முதலமைச்சருக்கு அநேகமா தமிழ்நாட்டில் என்ன நடைபெறுகிறதுன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கே ஒரு சின்ன உதாரணம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் இன்னைக்கு முன்னூற்றி பதிமூணு தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதிமூணில் சொல்லப்பட்டது. அவங்களுடைய காலமுறை ஊதியம், அவங்களுடைய பணிக்கொடை, அங்கே யாராவது இறந்து விட்டால் உடனடியாக இருபத்தி ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போன்ற பல்வேறு தேர்தல் அறிக்கைகளை முதலமைச்சர் செய்திருந்தார். இன்னைக்கு அவங்களாம் எதிர்த்து போராடுறாங்க. எதிர்த்து என்ன செய்யறாங்க? போராடுறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு இரண்டு மூன்று மாதத்துக்கு முன்னால முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அரசாங்கத்தை எதிர்த்து போராடினாங்க. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் தன்னுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்யணும்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷமா அது செய்யல. அவங்களும் இன்னைக்கு என்ன பண்றாங்க? எதிர்த்து ஜாக்டோஜியா போராடுறாங்க. இதெல்லாம் இது மாதிரி நானூத்தி எழுபது தேர்தல் அறிக்கைகள் அவர்கள் செய்யாம இருக்கிறாங்க. இதெல்லாம் போராட்டமா எதிர்த்து எதிர் மனநிலை இல்லையா? சரி, சொத்து வரி உயர்வு முந்நூறு மடங்கு அதிகம், மின்சார கட்டண உயர்வு முந்நூறு மடங்கு அதிகம். உங்க வீட்டிலே நீங்களே கேட்டிருப்பீங்க. நீ உங்களுக்கே அந்த மனநிலை இருக்கு. ஆனா முதலமைச்சர் அந்த மனநிலை, உங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை, எதிர்ப்பு மனநிலை அவங்களுக்கு தெரியல. இன்னொன்னு, குடும்ப ஆட்சி. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், இந்நாள் முதல்வர் நம்ம மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரை அடுத்த தேர்தலில் முதலமைச்சராக்குங்கிற நோக்கம் தான் இருக்கிற தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யுங்கிற எண்ணமோ உணர்வோ சிந்தனையோ நம்மளுடைய முதலமைச்சருக்கு இல்லை. ஆனா இன்னொரு மக்கள் போராடாம இருக்காங்க. அவங்க எப்படி போராடுவாங்கன்னா, என்னைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அன்னைக்கு வாக்கு சாவடியில வந்து அவங்களுடைய மனநிலையை தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்களித்து அந்த போராட்டம் நடத்துவாங்க.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில தேமுதிக இடம்பெறுதா? பேச்சுவார்த்தை நடத்தப்படுதா? அமித்ஷா வரக்கூடிய நிலையில கூட்டணி உரிமை பெற்று எல்லா தலைவரும் மேடையில சந்திக்கலாம்.
கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் எங்களுடைய கூட்டணியில நிறைய பேர் வந்து சேரணும்.
தேமுதிக இடம்பெறுமா? ஏன்னா இது வரைக்குமே அவங்க ரொம்ப பேச்சுவார்த்தை நடத்தல, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்க. உங்களுடைய விருப்பம் தேமுதிக இடம்பெறுகிறதா அப்படின்னு என்ன ஸ்டேஜ்ல இருக்கு சார்?
இல்ல, மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போட்டு உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
தமிழகத்துல வந்து திமுக ஆட்சி தவிர மற்ற எந்த ஆட்சி வந்தாலுமே பாஜக டெல்லி பாஜக ஆட்சியா தான் இருக்கும்னு சொல்லி தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்துல இந்தியா முழுக்க இன்னைக்கு எல்லா மாநிலங்களையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தானே இருக்கு. எல்லா மாநிலங்களையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான் இருக்கு. அதுல உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
ஆனா எடப்பாடி தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணியில வந்துட்டு எதுவாக இருந்தாலும் டெல்லியில போய் பியூஷ் கோயலை மீட் பண்ணி தான் வந்துட்டு வாழ்த்து வர்றாங்க. கூட்டணிங்கிறதே வந்துட்டு எடுக்கலாம் முடியாது.
ஒரு சொத்தை எப்படி எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு கூட்டணி நல்லாட்சி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு கடந்த வாரம் கெஜ்ரிவால் நடந்த கூட்டத்தில்
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. முதலமைச்சர் அண்ணன் யூபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு இன்சார்ஜ் கிடையாது. பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. எத்தனை திரும்பி சொல்லுங்க, பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. பியூஷ் கோயல்கிட்ட கேட்டுட்டு அவர் கொண்டு வரல. வந்தே பாரத் ரயில்கள் கொண்டு வந்தாங்க, பியூஷ் கோயல்கிட்ட கேட்டுட்டு கொண்டு வரல. அஞ்சு வருஷம் முதலமைச்சரா இருந்தாங்க, பியூஷ் கோயல்கிட்ட கேட்டுட்டு முதலமைச்சரா இல்லை. ஏன் இந்த மாதிரி பத்திரிகையில கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஒரு அருமையான ஆட்சியை தந்தார். அதனாலதான் தொடர்ந்து அவர் வரணும்னு பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது.
தமிழகத்தில் தவெக கட்சி ஒரே ஒரு கட்சி வந்து கொங்கு மண்டலத்துல வந்து அனைத்து இடங்களிலும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக மேலையும் என்டிஏ கூட்டணி மேலையும் விமர்சனத்தை செஞ்சதுனால இந்த கேள்வி உங்களுக்கு நான் முன் வச்சிருக்கேன்.
இப்ப நான் சொன்ன பதில் சரியா இருக்குங்களா உங்களுக்கு? இப்ப சொன்ன பதில் சரியா இல்லையா?
சார், நாடு முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பாஜக ஆட்சி தான் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? நீங்களா அது அதனுடைய அர்த்தம் என்ன, உள்ளர்த்தம் என்ன
அதாவது ரெண்டு மூன்று மாநிலங்களை தவிர மீதி எல்லா இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்குன்னு சொன்னேன்.
இருக்குன்றீங்க?
எங்க கேரளாவில் இல்லை.
அந்த மிச்சம் இருக்க மாநிலங்கள்லயும் பாஜக ஆட்சிக்கு வரும்ன்ற அர்த்தமா, இல்ல அதுக்கான முயற்சியில இருக்கும்ன்ற அர்த்தமா?
நான் அந்த அர்த்தத்தை சொல்லலை. நீங்க எந்த அர்த்தத்தில் நினைச்சாலும் அதை பத்தி கவலையே இல்லை. தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி நாலஞ்சு மாநிலங்களை தவிர மீதி இடத்துல இருக்குன்னு நான் சொன்னேன்.